திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். மதனச் சொற்கார காரிகள் பவளக்கொப்பாட சீறிகள் மருளப்பட்டாடை காரிகள் அழகாக மவுன சுட்டாடி சோலிகள் இசலிப்பித்தாசை காரிகள் வகைமுத்துச் சாரச் சூடிகள் விலைமாதர் குதலை சொற்சார பேசிகள் நரகச்சிற்சாடி பீடிகள் குசலைக்கொட் சூளை காளிகள் மயல்மேலாய் கொளுவிக்கட்டாசை பாசனை பவதுக்கக் காரச் சூதனை குமுதப் பொற்பாத சேவையில் அருள்வாயே. கதறக்கட் சூரை கார்கடல் எரியத்திக் கூறிற் பாழ்பட ககனக்கட்டாரி காயிரையிடும் வேலா கதிர் சுற்றிட்டாசை பால்கிரியுரை பச்சை பாச கோகில கவுரி பொற்சேர்வை சேகர முருகோனே. திதலை பொற்பாணி கார்குயில் அழகிற் பொற்றோகை பாவையை தினமுற்றுச் சார தோல்மிசை அணைவோனே. திலத பொட்டாசை சேர்முக மயிலுற்றிட்டேரி காழியில் சிவன் மெச்சக் காது கோதிய பெருமாளே.